பிடி தடை காலத்துல, மீன் பிடி தடை காலம் இருக்கு பாத்தீங்களா? அப்ப வந்து போட்டு வருது பாருங்க, மீனெல்லாம் பிடிச்சிட்டு ஒரு அளவுக்கு கிட்ட போகும். இப்போ கோவளத்துல வந்து நம்மளுக்கு எப்படி நிறைய வந்து கிடைக்குமோ, அவங்களாம் வந்து ஒரு அளவுக்கு போனாலே கிடைச்சிரும். அந்த மாதிரி இந்த எம்ஜிஆர் திட்டு மீன் மார்க்கெட்டுங்க. எம்ஜிஆர் திட்டுல மீன் பிடிக்க போற ஒரு இடம். அவங்க போவாங்க போட்டு, அதுல வந்து இந்த நெத்திலி கிடைக்குது. அதாவது 6, 7, 8 போட்டு எத்தனையோ போட்டு நிறைய போகும். அதுல வந்து இந்த நெத்திலி மட்டும் ஒருத்தருக்கு கிடைச்சிருக்கு. இது எல்லாமே 250 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. 1 கிலோக்கும் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெஷ் நெத்திலி பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலே நான் சென்னைக்கு வாங்கிட்டு போயிடுவேன்ல, அதனால இது எல்லாமே 250 ரூபாய்க்கு வாங்கலாமான்னு சொல்லுங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷுங்க. அதாவது போட்டு போயிட்டு காலையில ஒரு 6 மணிக்கு, இப்போ 11 மணிக்கு ரிட்டர்ன் ஆகுது. அந்த மாதிரி இடத்துல தான் நான் போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு மட்டும் நான் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 800 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த நெத்திலி வந்து நம்ம நல்லா 65 போட்டு ஜாலியாக சாப்பிடலாம். என்ன சொல்றீங்க? உங்க ஊர்ல மீன்பிடி தடை காலத்துல இருந்தாலும் இந்த மாதிரிலாம் கிடைக்குதான்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க.